வணக்கம் நேயர்களே, இது உங்கள் பேசும் நேரம் நிகழ்ச்சி. பேசும் நேரம் நிகழ்ச்சியில் இன்று நாம் ஒரு மிக முக்கிய தலைப்பு குறித்து விவாதிக்க இருக்கிறோம். பீகார் சட்டப்பேரவைக்கு இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இன்று இரண்டாவது கட்ட தேர்தல் நடந்து முடிந்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் வெளியாகி இருக்கிறது. நவம்பர் 14ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கிறது. அதற்கு முன்பாக இரண்டு கட்ட தேர்தலும் எவ்வாறு நடந்திருக்கிறது, தேர்தல் எதை நோக்கி செல்கிறது என்பது குறித்து நாம் இன்று விவாதிக்க இருக்கிறோம். இது குறித்து விவாதிப்பதற்காக மூன்று விருந்தினர்கள் நம் அரங்கிற்கு வந்திருக்கிறார்கள். மூன்று பேர் நம் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்கள். அரங்கிற்கு வந்திருக்கிறார் சாய் சுதாகர், வணக்கம் சார்.
வணக்கம்.
அரசியல் விமர்சகர் சாய் சுதாகர் சார், வணக்கம். இது போலவே காங்கிரஸ் கட்சியிலிருந்து பொன் கிருஷ்ணமூர்த்தி சார், வணக்கம் சார்.
வணக்கம்.
பத்திரிகையாளர் கே கே ராஜத்தனும் அரங்கிற்கு வந்திருக்கிறார்கள். மூவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
சாய் சுதாகர் சார், உங்ககிட்ட இருந்தே இந்த விவாதத்தை நான் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல் கட்டமா ஒரு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு இருக்கு. அதனால அது இப்போதான் சற்று நேரத்துக்கு முன்னால்தான் அது வந்து வெளியாயிருக்கு. ஸோ அதுலேருந்து நம்ம விவாதத்தை தொடங்கலாம் அப்படின்னு. கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் கருத்து கணிப்பு வந்து ஒரு பெரிய பேசு பொருள் இல்லை. அது வந்து ஒரு தேர்தல் எதை நோக்கி செல்கிறது, முடிவு எதை நோக்கி செல்கிறதுக்கான ஒரு கோடிட்ட பார்வை தான். அது வந்து ஒரு தேர்தல் முடிவாகாது, அதுல இருந்து எந்த மாற்றமும் இல்லை. இருந்தால் கூட தேர்தல் முடிவு இப்படி இருக்குதா அப்படிங்கிற விஷயங்களை வந்து பல்வேறு விதமான தகவல்களும் வந்திருக்குது. அதுல இருந்து பாக்குறேன், நீங்க எப்படி அந்த தேர்தல் முடிவுகளை, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை எப்படி பாக்குறீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். நேற்றைக்கு நடந்த அந்த கோர சம்பவம் டெல்லி, அதுக்கு நாம மிகுந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு இதை ஆரம்பிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கருத்து கணிப்பு நீங்க ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதியோ 2ஆம் தேதியோ நான் இங்க வந்து பேசியிருந்தேன். மோரர்லெஸ் நான் என்ன என்னுடைய கருத்தை சொன்னனோ தேர்தலுக்கு முன்னு கருத்து கணிப்பை வச்சு பேசல, என்னுடைய கருத்து தெரிவிச்சது.
அது வந்து தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு,
அது போலதான் இன்னைக்கு வந்து அந்த எக்ஸிட் போல் வந்திருக்கு. எக்ஸிட் போல் எஸ், நம்ம வந்து அது என்ன மக்கள் ஆக்சுவலா என்ன பண்ணியிருக்காங்கன்றது நாளைக்கு 11ஆம் தேதி தான் தெரியும்.
அதே கருத்து கணிப்புடைய முழு முடிவும் மாறி வந்திருக்கிறதையும் நம்ம பார்த்திருக்கிறோம்.
பட் இருந்தாலும்
அதனால வந்து கருத்து கணிப்பே தான் முடிவுங்கிறது அப்படிங்கிறத நம்ம பேச முடியாது.
மாதிரி வந்து பார்த்துருக்கோம். சரி, இதுல வந்து கருத்து கணிப்பு எந்த அளவுக்கு சரியாக இருக்கலாம் அப்படின்றதுக்கு சில விஷயங்களை நான் சொல்றேன். அதாவது நீங்க 2014க்கு அப்புறம் எந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா, மாநில தேர்தல்களும் சரி மத்திய தேர்தல்களும் சரி, எப்போல்லாம் அந்த வாக்குப்பதிவு அதிகமாக நடந்திருக்கிறதோ அந்த சமயங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு.
இது வந்து யாரும் அதை வந்து மறுக்க முடியாது. எல்லா தடவையும் அப்படிதான் நடந்திருக்கு. போன முறை கூட பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே 69.5% மிக அதிகபட்சமான வாக்குப்பதிவு நடந்திருந்தது போன பாராளுமன்ற தேர்தல். அப்போ பாரதிய ஜனதா கட்சி தான் வெற்றி பெற்றது.
ஆனா அதுக்கு முந்தைய பாராளுமன்ற தேர்தலோட தொகுதிகள் எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு சார்.
குறைஞ்சு போச்சு, ஆனாலும் ஆட்சிக்கு மறுபடியும் வந்தாங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நியூஸ் படி பெண்கள் பெருவாரியாக இங்க வந்து வாக்களித்தார்கள் அப்படின்னு நம்ம போன தடவை பேசும்போது இந்த கருத்தை நான் முன் வச்சிருந்தேன். இந்த முறை பெண்கள் 50% வாக்காளர்கள் பீகார்ல பெண்கள். அந்த பெண்கள் அதுல பாதி பேருக்கு மேல நிதிஷ்குமாருக்கு ஆதரவாக பேச தொடங்கி விட்டார்கள். அதுக்கு ஏத்த மாதிரி அந்த திரு நிதிஷ்குமார் என்ன பண்ணாருன்னா, ஒரு முன் யோசனையோட 10,000 ரூபாய் வழங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட 1 கோடி பெண்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு நிறைய பேருக்கு அது ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் ஆல்ரெடி பண்ணிட்டாங்க சில மாதங்களுக்கு முன்பாகவே, அதாவது தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே. அது வந்து பெண்களை அதிகமாக கொண்டு வர செய்திருக்கிறது. இன்னொரு விஷயம், இந்த அதிக வாக்குப்பதிவு நடந்ததற்கு காரணம் என்னவென்றால் இந்த எஸ்ஐஆர் என்ன சொல்லுதுன்னா, அதாவது இந்த தடவை வாக்கு அளிக்கவில்லைன்னா அவங்களுடைய பட்டியல்ல இருந்து இல்ல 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 அந்த பட்டியல்ல இருந்து நீக்கப்பட்டு விடுவோம் அப்படின்ற ஒரு பயத்துல இந்த மைக்ரண்ட் ஓட்டர்ஸ் அவங்க வந்து அந்த பெரும் வாரியாக அந்த அந்த முஸ்லிம் இது இருக்கு இல்லையா, AIMIM, அந்த கட்சி ஸ்ட்ராங்கா அங்க இருக்கிற இடத்துல சார்ந்தவங்க.
இல்ல சார், எஸ்ஐஆர் பத்தி நம்ம ஒரு அடுத்த சுற்றுல கொஞ்சம் விரிவாகவே பேசலாம்.
ஸோ அவங்க வாக்களிக்கும் பொழுது அந்த வாக்குகள் இவங்களுக்கு தான் தாக்கம் அதிகமாக நிறைவேற்ற கூடும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த 36% EBCன்னு அங்க இருக்கு. அதுல வந்து பெருவாரியான மக்கள் நிதிஷ்குமாருக்கு ஆதரவாக மாறிவிட்டார்கள். முன்பு காலத்தில் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் காங்கிரஸ் பக்கம் இருந்தாங்க, அவங்களும் மாறிவிட்டாங்க. இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, போன பாராளுமன்ற தேர்தலிலேயே பார்க்கும் பொழுது நிதிஷ்குமாரோட JDU இந்த அசம்பிளி செக்மெண்ட்னு பார்க்கிறப்போ பாரதிய ஜனதா கட்சியை விட அவங்களுடைய வாக்கு அதிகமாக இருந்தது. சீட்டும் அந்த கன்வர்ஷன் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 72 தொகுதிகள் அவங்களுக்கு சாதகமாக வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த கருத்து கணிப்புகள் கண்டிப்பாக அந்த ரிசல்ட்டும் இந்த கருத்து கணிப்பும் ஒன்றாக தான் இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து.
அப்படி உங்களுடைய பார்வையா இருக்கு. தொடர்ந்து பேசலாம் சார்.
ஆதித்தன் சார் வணக்கம்.
வணக்கம்
சார். நம்ம பீகார் தொடர்பாக நம்ம தொடர்ந்து 2-3 அமர்வுகள் நம்ம விவாதிச்சிருக்கோம் ஏற்கனவே. பல்வேறு காரணங்கள், குறிப்பாக வந்து என்னன்னா இந்த SIR சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்துக்கு பிறகு நடந்திருக்கக்கூடிய பீகார்ல நடந்திருக்கக்கூடிய முதல் தேர்தல். ஸோ அந்த தேர்தலில் வந்து வாக்காளருடைய வாக்குப்பதிவு சதவீதம் அதிகமாக இருக்குங்கிறாங்க, அதில் பெண்கள் சதவீதம் அதிகமாக இருக்கிறாங்க, பல்வேறு காரணங்கள் இருக்கு. அதுக்கு காரணம் வந்து மொத்த வாக்காளர் பட்டியல் திருத்தப்பட்டு, அதாவது இறந்தவர்கள், போலி வாக்காளர்கள், இல்லைன்னா டபுளிங் இரட்டை வாக்காளர்கள் எல்லாம் நீக்கப்பட்டனால மொத்த வாக்காளர் எண்ணிக்கை குறைஞ்சனால, அது மொத்த அந்த டூப்ளிகேஷன் குறைஞ்சனால வாக்கு எண்ணிக்கை சதவீதம் கூடிட்டுங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. இன்னொரு பார்வை வந்து பெண்கள் அதிகமாக வாக்களித்தது காரணம் மைக்ரண்ட் லேபர்ஸ் எல்லாம் பெரும்பாலும் வெளி மாநிலங்களில் இருக்கிறாங்க, பெண்கள் வந்து ஆஸ் யூஷுவலாக தான் வாக்களிச்சிருக்கிறாங்க. ஸோ கம்பேரிட்டிவ்லி ஆண்களை விட பெண்கள் அதிகமாக வாக்களிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற பார்வையும் இருக்கு. எக்ஸிட் போல் வந்திருக்கு. இப்போ ஏற்கனவே சாய் சுதாகர் சார் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. எக்ஸிட் போலையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எக்ஸிட் போல்ங்கிறது ஒரு தேர்தல் முடிவுக்கான அது வெளிப்பாடாக பார்க்க முடியாது, அது அப்படியே மாற்றியும் வந்திருக்குது. அதனால எக்ஸிட் போல் வந்துவிட்டதாலே அது வந்து வெற்றி அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பேச முடியாது. இருந்தால் கூட எக்ஸிட் போல் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் நடந்த பிறகு பீகார்ல 6% வாக்காளர் எண்ணிக்கை குறைந்தது. ஆனா இப்ப எலெக்ஷன் இந்த 2 கட்ட வாக்குப்பதிவுல கிட்டத்தட்ட 6 முதல் 7% வாக்கு அதிகமா பதிவாயிருக்கு. அப்ப அதுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. ஏன்னா அப்போ போலி வாக்காளர்கள் ஓரளவு பெரும்பாலும் நீக்கப்பட்டிருக்காங்கன்னு ஒரு இது பண்ணிக்கணும். அதனாலதான் வாக்கு சதவீதமும் அதிகரிச்சு ஒன்று இருக்கு, 2 1. இப்போ தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு எல்லாமே என்டிஏக்கு ஆதரவா இருந்துச்சு. இப்போ தேர்தலுக்கு பிந்தைய கிட்டத்தட்ட 8 எக்ஸிட் போல் வெளியாயிருக்கு. 8லுமே எல்லாருமே ஒட்டுமொத்தமா என்டிஏ கூட்டணி தான் ஜெயிக்கும், அதிக ஓட்டு. அதாவது கடந்த முறையை விட கடந்த முறை எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும், என்டிஏ வந்து 2020 வந்து 120 பேர் இருந்தாங்க, அந்த அவங்க தான் இருந்தாங்க சேர்ந்து. அப்போ கூட மகாபந்தன் ஜெயிக்குன்னு சொல்லி சொன்னவங்க இப்போ இங்கே கூட்டணி போட்டு இது பண்ணிட்டாங்க, அது வேற. ஆனாலும் இந்த தடவை வந்து எல்லாம் 100லேருந்து 168 வரைக்கும் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. 160. அவங்க பிஜேபி வந்து எங்களுக்கு 200 தொகுதி வரைக்கும் கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க அந்த என்டிஏ கூட்டணிக்கு. ஆனால் இப்போ 168 வரைக்கும் என்டிஏக்கு ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால ஒட்டுமொத்தமா எல்லா எக்ஸிட் போலும் சொல்லும் போது ஓரளவு இந்த கருத்து கணிப்பு தான் நவம்பர் 4ஆம் தேதியும் பிரதிபலிக்கலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்க்கிறேன் நானும். ஏன்னா இப்போ முந்தைய கணிப்பு பிந்தைய கணிப்பு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. அது ஒரு இது. இன்னொன்னு அங்குள்ள இப்போ சார் சாய் சுதாகர் சொன்ன மாதிரி அங்குள்ள திட்டங்கள், அவங்க ஆளுங்கட்சி கூட்டணிக்கு ஆரம்பத்துல ஒழுங்கா இருந்துச்சு. நிதிஷ்குமாருடைய அவருடைய இமேஜ் அதை அவருடைய முகமா வச்சுதான் அந்த கூட்டணி செயல்பட்டு இருக்கு. அதனால அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அவங்களுக்கு. நிதிஷ்குமார் இது அவருடைய கட்சி வந்து குறையா சீட்டு வாங்குது, அது வேற விஷயம். தனிப்பட்ட முறையில் நிதிஷ்குமாரோட இமேஜ் வந்து ரொம்ப கிளீன் இமேஜ். இலவச மின்சாரம் தரமாட்டேங்கன்னாரு அந்த. ஆனா கூட கடைசியில இப்போ கூட்டணிக்காக 10,000 கொடுக்க வேண்டிய நிலைமை, அது கூட அவர் எப்படி கொடுத்தாரு தெரியல, கூட்டணிக்காக கொடுத்துருக்கலாம். பட் அவர் இந்த மாதிரி இலவசங்களுக்கெல்லாம் எதிரானவர். அந்த ஒரு இமேஜ் அவங்களுக்கு வந்து கை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன். எதிர்கட்சி கூட்டணியை பொறுத்தவரையில ஆரம்பத்திலிருந்தே கொஞ்சம் கூட்டணி அமைக்கிறது, சீட்டு ஒதுக்குறது கொஞ்சம் குழப்பங்கள் இருந்துச்சு. சார் ஏத்தாப்புல ராகுல் காந்தி வந்து பெரிய எழுச்சியான போராட்டம்லாம் நடத்தினாரு. ஆனா அந்த எழுச்சியை கொண்டு போய் கீழே சேர்க்கிற அளவுக்கு அவருடைய கட்சியில அந்த உள்கட்டமைப்புலாம் கிடையாது. ஆர்ஜேடி ஒன்று தான் கட்சி, பெரிய கட்சி, மைனர் பார்ட்னர் தான். அதனுடைய விளைவு தான் இந்த மாதிரி அவங்க இந்த மாதிரி ரெண்டாயிரத்துக்கு போற வாய்ப்பு இருக்கு. அதனால இது போக பீகார்ல பிரதமருடைய தேர்தல் பிரச்சாரம் அதெல்லாம் கொஞ்சம் எல்லாருக்கும் கவர்ந்தது. சாய்தனமா பெண்களுக்கு இந்த திட்டங்கள், முத்ரா திட்டம் அந்த மாதிரிலாம் எல்லாத்துக்குமே உதவி இருக்குது. ஏன்னா பீகார்ல வந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் அதிகம் பேர் இருக்காங்க, அவங்களாம் வெளியூர்ல இருக்காங்க. அப்ப பெண்கள் தான் ஊர்ல அதிகம் இருப்பாங்க. அவங்க முக்கியமா கவர்மெண்டினுடைய திட்டங்களுக்கு பார்த்து ஓட்டு போடுறாங்க. இன்னொன்னு நம்ம பார்க்கணும், பீகார்ல அதிகமா ஓட்டு போட்டு போடலாம் என்டிஏ கூட்டணியில ஆளுங்கட்சி கூட்டணி ஜெயிக்குது, அதையும் பார்க்கணும். அதே அந்த ஏன்னா அந்த ஓட்டு பதிவு சதவீதம் அதிகம் போடலாம் ஆளுங்கட்சி கூட்டணி ஜெயிக்குது, அதையும் பார்க்கணும். ஆனா சிலர் எதிர்கட்சி கூட்டணிக்கு தான் வாய்ப்புலாம் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் இதெல்லாம் முடிஞ்சாலும் யூபியில் ஒரு மந்திரியை கூட இந்த மாதிரி என்டிஏ ராஷ்டிரிய ஜனதா கூட்டணிக்கு வந்து வாய்ப்பு இருக்குன்னு ஊபி மந்திரி ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாரு. பட் அது அந்த மாதிரி அந்த கருத்து இல்லை. அதனால என்டிஏ கூட்டணி தான்.
இப்ப நம்ம தேர்தல் பிரச்சாரத்துல பார்க்கும்போது இப்போ அந்த எஸ்ஐஆருக்கு எதிராக வந்து ஒரு பெரிய பிரச்சாரத்தை வந்து ராகுல் காந்தி முன்னெடுத்தாரு, காங்கிரஸ் கட்சி முன்னெடுத்தது. அவர் தலைமையில ஆர்ஜேடி எல்லாரும் பெரிய பிரச்சாரம் பண்ணாங்க. ஒரு அதே மாதிரி தேஜஸ்வி யாதவும் பெரிய அளவுக்கு வந்து பீகார் போல பெரிய அளவுக்கு சுற்றுப்பயணம் பண்ணாரு. அவர் வந்து முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாரு. ஏன் அந்த கூட்டணியில வந்து துணை முதல்வர் வேட்பாளர் வரைக்கும் அறிவிக்கப்பட்டு அது ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயமா இருந்துச்சு. அது வந்து தேர்தலில் வந்து ரிசல்ட்டா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையோ?
இல்ல, அதாவது கடைசி நேரத்தை ஒரு பிரச்சாரம் பண்ணுங்க. ஏற்கனவே அவங்க ஃபேமிலி மேல ஒரு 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 நீங்க நிதிஷ்குமாருக்கும் ஈக்குவலா நல்ல அவங்க ஃபேமிலி மேல ஒரு கரைபடிந்த ஒரு இமேஜ் இருக்குது. அவங்க குடும்பத்தை எல்லாரும் பிரச்சனை வழக்கு தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. கடைசியில் இப்ப இந்த எலெக்ஷன் முன்னால் கூட ஒரு வழக்கு போட்டாங்க. ஆனாங்க அது போக ஜங்கிள் ராஜ் அது ஒரு பிரச்சாரம். இதெல்லாம் வந்து அவங்களுடைய வெற்றியை பாதிக்கணும். ஏன்னா ஒரு ஃபேமிலியில இல்லாம வேற ஒரு ஆளை ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கலாம். அந்த மாதிரி நிதிஷ்குமார் மாதிரி ஒரு கிளீன் இமேஜ் உள்ள ஒரு ஆளை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கலாம். நிதிஷ்குமார் கூட ஒரே அவருடைய வீக்னஸ் பதவிக்கு ஆசைப்படுறார்களே, மற்றபடி தனிப்பட்ட முறையில மெயினான கிளீன் இமேஜ். இல்லாட்டா மைனர் பார்ட்னர் இருக்கவங்கள ஏன் பிஜேபி வந்து அவங்கள சிஎம் ஒத்துக்கிறாங்க? அது ஒரு இது. இப்போ கூட இந்த எலெக்ஷன் பிறகு கூட அவரு வரமாட்டாருன்னா எதிர்கட்சியில சொல்லிட்டு இருந்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை நடப்பது தெரியல. ஆனா நிதிஷ்குமாரனுடைய இமேஜினுக்கும் ஒரு தனி ஓட்டு கிடைச்சிருக்கு, அது தனியா ஒரு இது ஆதரவு கிடைச்சிருக்கு.
தொடர்ந்து பேசலாம் சார். பொன்கிருஷ்ணன் சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், பீகார் வந்து இப்போ ஏற்கனவே நான் பல விஷயங்கள் இப்போ கே ராயத்தன் சார் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பீகார்ல வந்து எஸ்ஐஆருக்கு எதிராக வந்து ராகுல் காந்தி ஒரு பெரிய பிரச்சார விஷயங்களை முன்னெடுத்தாரு. அவர் கூட சேர்ந்து கூட்டணி கட்சிகளும் ஒரு பெரிய, அது வெறும் பீகாருக்குள்ள நடந்த ஒரு பிரச்சாரமா மட்டும் இல்லாம நாடு தழுவிய அளவிலே ஒரு பெரிய பிரச்சாரமா அது போச்சு. நம்ம நேர்ல பார்த்தோம். அதே போல அந்த பிரச்சாரத்துடைய தாக்கம் வந்து தமிழகம் வரைக்கும் கூட இன்னைக்கு எதிரொலிச்சிட்டு இருக்கு. அது ஒரு அரசியல், அது ஒரு விஷயமா இருந்தா கூட இப்ப வரக்கூடிய இந்த இரண்டு கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு, நீங்க எப்படி பாக்குறீங்க? நான் ஏற்கனவே சொன்ன போல தேர்தலுக்கு பற்றிய கருத்து கணிப்புகளும் வந்திருக்கு. அது வந்து ஒரு தேர்தல் முடிவாகாது, அதுவும் அது நம்ம உறுதிப்படுத்தப்பட்ட ஒண்ணுதான். பட் இருந்தாலும் ஒரு முடிவு வந்து ஒரு கருத்து கணிப்பு அப்படிங்கிற அளவுல அது வந்திருக்குது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு திரு ஆதித்தன் அவர்கள் சொன்னதை போல இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய காட்சி ஊடகங்கள் அத்தனையும் பிஜேபி கையில இருக்கு. அதனால அவர்கள் வந்து அவர்களுக்கு சாதகமான நிலைப்பாட்டை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எஸ்ஐஆர் மேட்டர் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நாடு முழுவதும் நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையாக அது ஆகிவிட்டது. அதை இல்லை என்று யாரும் மறுக்க முடியாது. பல ஊடகங்கள், பல பத்திரிகையாளர்கள் அதை தோல் உறுத்தி காட்டியிருக்கிறார்கள். எப்படியெல்லாம் வாக்கு திருட்டு நடந்திருக்கிறது என்பதை தோல் உறுத்தி காட்டியிருக்கிறார்கள். பீகாரில் கூட அவர்களுடைய கைவரிசையை காட்டியிருப்பதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது, இல்லை என்று மறுக்க முடியாது. காரணம், அவர்கள் மற்ற நிதிஷ்குமாரோடு பிஜேபி கூட்டணி வைத்திருக்கிறது என்பதை விட தேர்தல் கமிஷனோடு பிஜேபி கூட்டணி வைத்திருக்கிறது என்பதைத்தான் நான் ஆணித்தரமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். தேர்தல் தலைமை ஆணையாளர் திரு ஞானேஷ்குமார் அவர்கள் பிஜேபியினுடைய
இல்ல சார், நீங்க இப்ப ஏற்கனவே சொன்ன போல அந்த தேர்தல் முடிவு வரல, அதனால நம்ம ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். நீங்க சொன்ன மாதிரி அது முடிவு எதாவது இருக்கலாம். பட் அந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற விஷயம் வந்து மக்கள் மத்தியில ரீச் ஆயிருக்கா? ஏன் அப்படின்னா பீகாரை பொறுத்த வரைக்கும் இப்போ சில தகவல்கள் வந்து இப்போ கே கே ராயத்தன் சாரே சொன்னாங்க. என்னன்னா நம்ம மொத்த வாக்காளர் எண்ணிக்கை, அதாவது போலி வாக்காளர்கள் சொல்றது இல்லை, இரட்டை வாக்காளர்கள், இல்லை மரணமடைந்த வாக்காளர்கள், அவங்க எல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறதுனால அது வந்து ஒரு உண்மையான வாக்காளர்கள் என்ன அப்படிங்கிற விஷயம் தெரியுது. அதனால ஆட்டோமேட்டிக்காவே வந்து மொத்த போலிங் எண்ணிக்கை வாக்கு சதவீதமும் கூட இருக்கிறத சொல்றாங்க. அதையும் தாண்டி பெரிய அளவுக்கு மக்கள் வந்து முன் வந்து வாக்களிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது. ஸோ அந்த எஸ்ஐஆருங்கிறது சரியா ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, மக்கள் மத்தியில அது ரீச் ஆயிருக்குங்க. இந்த கருத்து கணிப்புகளை தாண்டி ராஷ்டிரிய ஜனதாதளம் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு ஆர்ஜேடியும் காங்கிரஸ் கூட்டணியும் வெற்றி பெறும் என்பதுதான் கருத்து கணிப்புகள் கூறி வந்தது. எல்லா பத்திரிகையும் சி ஓட்டர் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்து கணிப்பு மையம் பிஜேபியினுடைய ஆதரவான அது ஒரு கருத்து கணிப்பு நடத்துகின்ற ஒரு சேனல். அது அவங்களே என்ன சொன்னாங்கன்னா, ராஷ்டிரிய ஜனதாதளம் காங்கிரஸ் கூட்டணி தான் பீகாரில் ஆட்சி அமைக்கும் என்று சொன்னார்கள். தேர்தலுக்கு பின்னால் வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் நீங்கள் சொல்வதை போல எப்படி ஒன்னாலும் மாறலாம். அதாவது SIR என்பது மிகப்பெரிய பாதிப்பை இந்தியாவில் உண்டாக்கி இருக்கிறது. மக்கள் அதை நம்புகிறார்கள். வாக்கு திருட்டு என்பதை மக்கள் நம்புகிறார்கள். நீங்கள் பெரிய ஆரவாரத்தோடு ராகுல் காந்தி கலந்து கொண்ட அந்த பாத யாத்திரை, ஓட்டு திருட்டு என்ற பாத யாத்திரை, தேஜஸ் யாதவும் அவரும் கலந்து கொண்டார்கள். தமிழகத்தினுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களும் கலந்து கொண்டார்கள். எழுச்சியாக இருந்தது. அதில் ஆர்ப்பரித்து வந்த அந்த கூட்டத்தை பார்த்தபோது எவ்வளவு மக்கள் மத்தியிலே எதிர்ப்பு இருக்கிறது என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்துல நம்முடைய நிதிஷ்குமார் அவர்கள் நிறைய பண்ணியிருக்காருன்னாரு, இன்னும் கூட சாலை வசதி இல்லை. நான் கேட்கிறேன், அவர் நிறைய பண்ணியிருந்தாருன்னா ஏன் 45 லட்சம் பேர் தமிழ்நாட்டுல வேலைக்கு வராங்க? பீகார் எழுச்சியாக
இல்ல, அது பல மாநிலங்கள்ல இருந்து இல்ல சார், பல மாநிலங்கள்ல இருந்து வராங்களா? பொருளாதார சூழல் ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு மாதிரி இருக்கு. பீகார் வந்து பின்தங்கிய மாநிலமா இருக்கிறது உண்மைதான். அது வந்து இப்ப நிதிஷ்குமார் காலத்துல மட்டும் சொல்ல முடியாது இல்லையா? அது தொடர்ந்து பல்வேறு ஆட்சிகள்லயும் அப்படிதான், காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அப்படிதான் இருந்திருக்குது, ஆர்ஜேடியோட ஆட்சி காலத்துல அப்படிதான் இருந்திருக்கு.
இல்லைங்க. நான் என்ன சொல்றேன், இல்ல என்னுடைய காங்கிரஸ் ஆட்சி 20 ஆண்டுகள் முடிஞ்சிடுச்சுங்க. காங்கிரஸ் அங்க இல்லை. நிதிஷ்குமார் பிஜேபியினுடைய ஆட்சி, பிஜேபி அங்கு ஆளும் கட்சியாகி 11 ஆண்டுகளாக இருக்கிறது. தன்னுடைய கூட்டணி கட்சி வளர்ச்சி இல்லாத அந்த மாநிலத்தை வளர்ச்சியுற்ற மாநிலம் ஆக்கியிருக்க வேண்டும். நம்முடைய பிரதமர் என்ன சொன்னாரு? அவர் வந்து தேவையில்லாம தான் அங்க போய் பேசிட்டு இருந்தார். யாரோ ஒருத்தன் மைக்க பிடிச்சி தன்னுடைய தாயாரை திட்டினாருன்னு அழுதாரு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல பீகாரினுடைய மக்கள் தாக்கப்படுகிறார்கள் என்ற தவறான தகவலை சொல்லி வாக்கு சேகரித்தார். நான் என்ன கேட்கிறேன், இவர் பிரதமர் வந்து எல்லோருக்குமான பிரதமராக இருக்க வேண்டுமே தவிர இரண்டு மாநிலங்களுக்கு சண்டை மூட்டி விடுபவர் பிரதமராக இருக்க முடியாது. அப்படி அந்த மாதிரியான ஒரு நிலை.
இல்ல, அவர் பிரதமருடைய பேச்சு வந்து ஒரு மாநிலத்து மேல இல்லையா, ஒரு குறிப்பிட்ட கட்சியை வச்சுதானே அவர் பிரச்சாரம் பண்றாரு. அவர் வந்து அரசியல் ரீதியா தானே எடுத்துட்டு போறாரு. அது வந்து நீங்க எப்படி இரண்டு மாநிலங்களுக்குள்ள மோதலா எப்படி பார்க்க முடியும்?
சரிங்க, ஒரிசால சொன்னாரு, இல்ல நான் கேட்கிறேன், ஒரிசால சொன்னாரு ஒரு IAS officer கையில தான் ஆட்சி இருக்குதுன்னு சொன்னாரு. சோமநாதர் ஆலயத்தினுடைய பொருட்கள் எல்லாம் தமிழகத்திலிருந்து திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாரு. அப்போ அது எப்படி ஒரு கட்சியை சொல்லக்கூடாதுங்க? ஒரு கட்சியை சொன்னாலும் அது தமிழர்களை குறிக்கும். ஆகவே தேவையில்லாம சர்ச்சைக்குரியான வார்த்தைகள் எல்லாம் பேசுறது, சர்ச்சைக்குரிய வார்த்தைகளை பேசி வாக்கு சேகரிக்க வேண்டும், தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்ற ஆசையில் பிஜேபி என்ன பேசுகின்றோம் என்று தெரியாமலே பேசுகின்றார். அதுவும் பிரதமராக இருக்கக்கூடியவருடைய பேச்சு நீங்க பார்க்கணும். அந்த வந்தே மாதரத்திற்கு மரியாதைக்குரிய திரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா குஜராத் மொழியில ஒரு கட்டுரை எழுதினார். அது இந்தியா முழுக்க எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டது. அதுல பாத்தீங்கன்னா நேருவை பத்தி திரு அமித்ஷா அவர்கள் ஒரு வார்த்தை கூட எழுதல. ஆனா பிரதமர் மோடி அவர்கள் பிரிவினைக்கு காரணமாக அமைந்தது வந்தே மாதரத்திலிருந்து சில வரிகளை நீக்கியதால் தான் என்று அங்கே போய் சொல்லி அந்த மக்களை வந்து ஒரு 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 பிரிவினையை உண்டாக்குவதற்கான ஒரு சூழ்நிலை, நேருவை சொல்லி காங்கிரஸை கொச்சைப்படுத்துவது, வாக்கு வங்கியை அறுவடை செய்வதற்காக நேருவையும் காங்கிரஸையும் குறை சொல்வது, லாலுவை குறை சொல்வது, இதெல்லாம் பிரதமர் வாடிக்கையாக வைத்திருக்கிறார். திரு அமித்ஷா அவர்கள் எழுதியதை நான் முழுமையாக படித்தேன். காந்தியை மிக உயர்வாக பாராட்டியிருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், பிரதமர் அவர்கள், என்னுடைய வேண்டுகோள் அவருக்கு, திரு அமித்ஷா எழுதுனதையாவது படிச்சுட்டு போய் நீங்க பேசிருக்கணும். நீங்க பாட்டுல எதை எதையோ பேசுறீங்க. நேரு வந்து பிரிவினை, அதுல வந்து 6 பேர் உட்கார்ந்துதான் அந்த வந்தே மாதரத்தினுடைய சில வரிகளை.
பேசலாம் சார். அது இன்னொரு சப்ஜெக்டா போயிரும், நம்ம தொடர்ந்து பேசலாம் சார்.
இல்ல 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 இன்னொரு சப்ஜெக்ட் இல்ல.
அது வந்தே மாதரம் வந்து இன்னொரு தலைப்பா போயிரும்.
பீகார்ல போய் பேச வேண்டிய அவசியம் என்ன?
பேசலாம் சார், தொடர்ந்து பேசலாம்.
பீகார்ல போய் பேசினாரா இல்லையா? ஏன் பேசினாரு? வாக்கு வங்கிக்காக தான் பேசினாருன்ற நான்.
நமக்கு பதில் கேட்கலாம் சார், தொடர்ந்து பேசலாம். ஓகே சாய் சார், இப்போ பொன்கிருஷ்ணன் சார் நிறைய விஷயங்கள் சொன்னார். அதாவது முடிவு எப்படி வர்றதா இருந்தா கூட இதுல பிஜேபி வந்து இந்த பிரச்சாரத்துல வந்து ஒரு எதிர்மறையான பிரச்சாரம் பண்ணதா விஷயங்கள் சொன்னாரு. அது பிரதமர்ல இருந்து ஆரம்பிச்சு பல்வேறு பாஜக தலைவர்கள் எல்லாருமே வந்து ஒரு நெகட்டிவ் கேம்பெயின் பண்ணாங்கிற விஷயத்த அவர் பல்வேறு விதமான கேள்விகளோட வச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆனா உங்களுக்கு பணிவோட ஒன்னே ஒண்ணு சொல்றேன்னா, அது பீகார்ல ஏன் பேசணும்னு கேட்டீங்கன்னா, பீகார் வந்து நம்ம பாரத தேசத்தின் ஒரு மாநிலம். அதனால பீகார்ல பேசுறது தப்பு இல்லைன்னா பிரிவினை அப்படி கிடையாது.
தேர்தல் நேரத்துல பேசணுமாங்கிறாரு அவரு.
தேர்தல் நேரத்துல பேசணுமா? அதுதாங்க மிஸ்டர் சாய்குமார் சார் நான் கேட்கிறேன்.
ஏன் எந்த நேரத்துல வேணா பேசலாம்னா, தேர்தல் வந்துகிட்டே தானே இருக்கு. அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா 3 மாநிலத்துல தேர்தல் இருக்கு. அப்போ வருஷம் ஃபுல்லா நம்ம எதிர்முறை பேச்சு
சரிங்க, இன்னொரு கேள்வி, பிரதமர் பேசலாமா?
சார் அவர் தொடர்ந்து பேசட்டும் சார்.
இருக்கக்கூடாதா? அப்படி கிடையாதுன்னா, ஏன்னா அடுத்த வருஷம் கூட 3 தேர்தல் இருக்குது.
நீங்க பேச
நம்ம அதை பேசாமல் இருக்க முடியுமா? அதுக்கெல்லாம் ஒரு நேரம் காலெல்லாம் பார்க்க முடியாதுன்னா எப்ப தோணுதோ அதை பேச வேண்டியதுதான். அண்ட் அவர் சொன்னது வந்து இன்னொரு தப்பான கருத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க, மன்னிக்கணும். ஒரிசால அந்த நகைகள்லாம் இங்க இருக்குன்னு அவர் சொல்லல. அந்த தமிழ் பேசக்கூடிய அந்த சீஃப் செக்ரட்டரி கிட்ட சாவி எங்கேன்னு கேட்டா சாவி தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாரு. அதை தான் சுட்டி காட்டினாரு. மேபி தமிழ்நாடு போயிருக்குமோ அப்படின்னு அவர் சுட்டி காட்டினார். போகும்போது எங்கன்னா மறந்து விட்டு இருப்பாரோ அப்படின்றது சுட்டி அது கூட அந்த தமிழ் பேசக்கூடிய சீஃப் செக்ரட்டரி சாவி துளைந்து விட்டது ஒரிசால அப்படின்னு, நான் அந்த நகைகள் பூட்டி வைக்கப்பட்டிருந்த இடத்தினுடைய சாவி தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னதால்தான் பிரதமர் இந்த கருத்தை சொன்னார். தப்பா பேசியிருந்தா அங்க ஜெயிச்சிருக்க முடியாதுன்னா, ஜெயிச்சாங்க. அண்ட் அங்க 25 வருஷம் ஆண்ட ஒரு கட்சியை தோக்கடிச்சு வந்திருக்காங்க. அண்ட் நம்ம பீகாருக்கு வருவோம். வளர்ச்சியே இல்லைன்னு சொன்னாரு, கரெக்ட். பீகார்ல வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மி, வேலை வாய்ப்பு ரொம்ப கம்மி. இருந்தாலும் அந்த நம்ம மத்திய அரசாங்கத்துடைய சலுகைகளை நல்ல முறையில அந்த சோசியல் ஜஸ்டிஸ் அப்படின்னு உங்களுடைய கூட்டணி கட்சி ஆட்சி பண்ற இடத்துல பேருக்கு சோசியல் ஜஸ்டிஸ்னு வச்சிருக்காம அந்த இடத்துல தேவைப்படுகின்ற மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவர் இன்னொரு நல்ல விஷயம் என்ன பண்ணார், இப்ப பாருங்க, அவருக்கு அகேன்ஸ்டா என்னென்ன இருக்குன்னா, அவர் திரு நிதிஷ்குமாருக்கு இந்த இதுல நம்ம இந்தி கூட்டணியில முதலமைச்சர் வேட்பாளரும் அறிவிச்சிட்டாங்க. ஆனா என்டிஏ கூட்டணியில அறிவிக்கல.
அறிவியல்
அது ஒரு நெகட்டிவ். அண்ட் அங்க எக்கனாமிக்கலி ரொம்ப வீக்கு, வேலை வாய்ப்பு கிடையாது. 20 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காரு, அங்க ஆன்டி இன்கம்பன்சி இருக்கணும். இதையெல்லாம் தாண்டி அவர் வந்து இன்னைக்கு ப்ரெடிக்ஷன் என்னன்னா, அண்ட் இவரு இன்னும் நல்லா பண்ணியிருக்காருன்னா, அண்ட் அங்க கலெக்ஷன் ஆகுது இல்லையா, லோக்கல் கலெக்ஷன் ஸ்டேட் கவர்மெண்ட் இன்கம்ல 50% நலிவுற்றோருக்கு அவர் யூஸ் பண்றாரு. இதுதான் அவருடைய சாதனை. 20 வருஷமா இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் அந்த மக்கள் அங்க இருக்காங்க, அவரோட பெண்கள் அங்க இருக்காங்க. அந்த EBC அப்படின்னு எக்ஸ்ட்ரீம் பேக்வேர்டு கம்யூனிட்டின்னு இருக்கு இல்லையா, அந்த கம்யூனிட்டி இவரோட இருக்கு. இவ்வளவு பேரும் அவரோட இருக்கிறாங்க. 20 வருஷம் கழிச்சு மறுபடியும் அவருக்கு முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பை மக்கள் கொடுக்குறாங்கன்னா அதை வந்து நம்ம பாராட்டணும். அதை வந்து இழிவுபடுத்தி பேசவே கூடாது. ஆமா டெவலப்மெண்ட் இல்லை, ஆனா டெவலப்மெண்ட்டையும் கடந்து அவர் ஏதோ நல்லது பண்ணாதானே மக்கள் அவருக்கு ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி இவருக்கு இருந்த நெகட்டிவ் யாருக்கு, நம்ம தேஜஸ்வி யாதவ் பாவம், அவர் வந்து ஒன் மேன் ஆர்மி மாதிரி அவர் செயல்பட்டு கொண்டிருந்தார். அவர் அந்த முஸ்லிம் யாதவ் ஓட்டை ஒருங்கிணைச்சாரு, அந்த பெண்களை நாடி போனாரு, பெண்கள் வாக்குகளை நாடி போனாரு. ஆனா இவருடைய தலைவர் 3 நாளைக்கு முன்னாடி மத்திய பிரதேசில சஃபாரியில இருக்கிறார், ஒரு ஜீப்ல இருந்து இறங்குறாரு, ஒரு வீடியோ போடுறாங்க. சோ இந்த மாதிரி இருக்கும்போது அவருக்கு சப்போர்ட்டே இல்லை. பாவம் தேஜஸ்வி யாதவ் அவர்கள் வந்து தனிமையிலே போராடினார். அது வந்து அவர் பெரிய நெகட்டிவா ஆயிடுச்சு. இது வந்து முதன் முறை கிடையாது. திரு ராகுல் காந்தி அவர்கள், நான் தப்பா சொல்லல, 2004ல இருந்து சரித்திரத்தை புரட்டி பாத்தீங்கன்னா அவர் வந்து இந்த தேர்தல் காலத்துல அவர் வந்து வேற எங்கேயோ இருப்பாரு. ஒரு மாநிலத்துல தேர்தல் நடக்குதுன்னா வேற மாநிலத்துல இருப்பாரு. நம்ம மத்திய தேர்தல் நடக்குது அப்படின்னா, லோக்சபா தேர்தல் நடக்குதுன்னா அவர் வெளிநாட்டுல இருப்பாரு. சோ அதனால இவ்வளவு நெகட்டிவ்லயும் அவர் ஃபைட் பண்ணி இன்னைக்கு கருத்து கணிப்பு என்ன சொல்லுதுன்னா, தேஜஸ்வி யாதவோட கட்சி வந்து முதல் இடத்துக்கு வரும், ஆட்சி அமைக்க மாட்டாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை பெறும், ஆனாலும் பெரிய கட்சியாக அவரோட தேஜஸ்வி யாதவோட கட்சி தான் வரும் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு.
சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா ஆர்ஜேடி இருக்கும்.
அப்போ இவங்க சரியா சப்போர்ட் பண்ணி இருந்தா போட்டிடுறாங்க ஒண்ணு.
ப்ரொபோர்ஷனேட்டா அவங்க அதிக தொகுதியில வேற போட்டிடுறாங்கல்ல compare to.
அந்த மகாகட்பந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய I.N. கூட்டணியில இருக்கிற மற்ற உறுப்பினர்கள் நல்ல முறையில அவருக்கு சப்போர்ட் பண்ணி இருந்தாங்கன்னா ஒரு பெரிய ஃபைட்டா முடிஞ்சிருக்கும். இப்ப அதெல்லாம் கடந்து இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த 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 இன்னொன்னு ஓட்டு திருட்டு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, இதுல இப்ப உச்ச நீதிமன்றத்துல அதை வந்து தப்புன்னு சொல்லல, சில விஷயங்கள் சேர்த்து நடத்திக்கோங்க, ஆதார் கார்டை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சொன்னாங்களே தவிர நம்ம உச்ச நீதிமன்றம் கூட அதுக்கு அகேன்ஸ்டா பேசல.
Okay sir, okay sir, அது இன்னொரு விவாதமா போயிரும், தொடர்ந்து பேசலாம்.
இப்ப தமிழ்நாட்டுல கூட கேஸ் போட்டிருக்காங்க, அதுக்கு அகேன்ஸ்டா ஒன்னும் சொல்லல, இருதரப்பு வாதத்தையும் தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
தொடர்ந்து பேசலாம் சார்,
அதனால அந்த எஸ்ஐஆர் வந்து சப்போர்ட் பண்ணி, நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த மைக்ரண்ட் ஓட்டர்ஸ் எல்லாம் பயந்து போய் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க, அதனாலதான் இவ்வளவு ஓட்டு சதவீதம் கிட்டத்தட்ட 70% வந்திருக்கு.
தொடர்ந்து பேசலாம். இங்கே சார் இருக்கு. ஆதித்தன் சார், சுருக்கமா பேசலாம், நம்ம நேரம் குறைவா இருக்குது. நம்ம இதுல நீங்க இந்த இப்ப சாய் சுதாகர் சார் சில விஷயங்களை சுட்டி காமிச்சார். இப்ப காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய அளவுக்கு முன்னெடுப்பு எடுக்கல, இப்ப ஆர்ஜேடி எடுக்கிற அளவுக்கு இல்ல, குறிப்பா தேஜஸ்வி யாதவ் வந்து பெரிய அளவுக்கு பிரச்சாரம் பண்ண அளவுக்கு, அந்த கூட்டணியை லீட் பண்ணி போன அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் அவருக்கு பெருசா கிடைக்கல அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்றாரு.
அவங்க சீன்லயே இல்ல, பிரியங்கா காந்தியோ ராகுல் காந்தியோ சீன்லயே இல்ல,
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க
இல்ல, இப்ப என்டிஏ வந்து நம்ம ப்ரொஜெக்ட் பண்றோம், எக்ஸிட் போல் எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்றாங்க. இதுக்கு இன்னொரு ஒரு ரீசன் இருக்குது. அங்க அவரு நம்ம பிரசாந்த் கிஷோருடைய பார்ட்டி வந்து 5 சீட்டு அவருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தா கூட ஒவ்வொரு தொகுதியிலும் அவரால் கொஞ்சம் ஓட்டுகள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கும். அதுவும் என்டிஏனுடைய அதிக ஓட்டுக்கு ஒரு வாய்ப்பாக, அதிக ஓட்டு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்குன்னு சொல்றாங்க. அது ஒரு மெயினான ஒரு இது.
சார்?
அப்புறம் ஓவைசி.
இப்ப ஆனா இப்ப ஒரு புதுசா ஒரு கட்சி வரும்போது இப்ப ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருந்தா ஆளும் அரசுக்கு எதிரான ஓட்டு தானே கொஞ்சம் பிரியதுக்கு வாய்ப்பு இருக்கு, எதிர் ஓட்டு தானே பிரியதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா
ஆன்டி
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா, அப்படிதான்.
இன்கம்பன்சி இல்லையே, ஆன்டி இன்கம்பன்சி இல்லையே.
புதுசா வரும்போது கட்டாயம். ஏன்னா அவரு ஏற்கனவே 2 சைடும் அப்போஸ் தான், 2 பேருக்கும் தேர்தல் நிபுணராக அவர் பணியாற்றிருக்காரு பிஜேபிக்கெல்லாம். இருந்தா கூட அவரால ஜெயிக்க முடியாட்டா கூட ஓட்டுகளை கொஞ்சம் பிரிச்சிருப்பார், எதிர்ப்பு ஓட்டுகளை. அப்போ அது கூட வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமா வர்றதுக்கு ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்.
நன்றி சார், நன்றி. பொன் கிருஷ்ணமூர்த்தி சார் வணக்கம்.
அதாவதுங்க,
உங்களுடைய இறுதிக்கட்ட பார்வை பதிவு பண்ணிருங்க, நேரம் குறைவா இருக்கிறது.
இறுதி கருத்து, பிரசாந்த் கிஷோரனுடைய வாக்குகள் பிஜேபியினுடைய வாக்குகள் தான் அவருக்கு போயிருப்பதாக பீகாரில் இருக்கக்கூடிய நண்பர்களை நான் விசாரித்த போது சொன்ன கருத்து. ஆகவே நீங்கள்
அப்படி இருந்தா அது அந்த ஓட்டு அது காங்கிரஸுக்கு ஒரு கூடுதல் பலமா தான் அமையும்.
இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல காங்கிரஸ் கூட்டணி பலமா தான் இருக்கு. இவங்க சொன்னாங்க காங்கிரஸ் வந்து சரியா வேலை பார்க்கல, அப்படிலாம் கிடையாது. நன்றாகவே ராகுல் காந்தி எல்லா இடங்கள்லயும் வேலை போய் பார்த்திருக்காரு. அதற்குண்டான வேலைகளை பீகார் இல்ல இல்ல
அவர் மட்டும்தான் பாக்குறாரு.
20 சீட்டு தான் வரும்னா.
பீகாரினுடைய இல்ல இல்ல பீகாரினுடைய காங்கிரஸ்காரர்கள் நன்றாக நன்றாக வேலை பார்த்திருக்கிறார்கள்.
பேசுறேன் சார், அவர் பேச நேர குறைவா இருக்கு, பேசட்டும்.
பிரசாந்த் கிஷோரனுடைய வாக்குகள் அத்தனையும் பிஜேபிக்கு விட வேண்டிய வாக்குகள், ஆட்சியின் மீதுடைய எதிர்ப்பு வாக்குகள் அத்தனையும் பிரசாந்த் கிஷோருக்கு போயிருக்கிறது. ஆகவே நம்முடைய வெற்றி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்று பீகாரில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்கள் சொல்லுகிறார்கள். 14ஆம் தேதி பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல எங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நான் விடைபெறுகிறேன்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி, நன்றி. நிகழ்ச்சியில் பங்கேற்று தங்களுடைய கருத்துக்களை உரைத்த 3 விருந்தினர்களுக்கும் நன்றி, பார்த்த உங்களுக்கும் நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.